ஒரு காட்டுல ஒரு மயில் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த மயில் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே நேரத்துல மத்த பறவைகள் மேலையும் ரொம்ப கருணையோட இருந்துச்சு.
ஆனா மயிலோட அழகை பார்த்த மத்த பறவைகள் இந்த மயில்கள் எல்லாம் எப்போதும் திமிரோட தான் இருக்கும் என்று சொல்லி அதுகளே முடிவு செஞ்சிருச்சுங்க.
அதனால மயில் கூட சேராம தனியாகவே இருந்துச்சுங்க. மயில் நட்போட பேச வந்தா கூட மயிலை தவிர்த்து விட்டு வேற பக்கம் போயிடுங்க அந்த பறவைகள். ஒரு நாள் குளிர்காலம் அந்த காட்டுல ஆரம்பிச்சிச்சு. அப்போதான் புதுசா குஞ்சு பொரிச்சிருந்த ஒரு குருவி ரொம்ப குளிர்ல கஷ்டப்பட்டுச்சு. தன்னோட குளிரையும் தன்னோட குஞ்சுகளோட குளிரையும் எப்படி போக்கிக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு அந்த குருவி. அப்போதான் அங்க வந்துச்சு அந்த அழகான மயில். குளிர்ல கஷ்டப்படுற குருவியையும் அதோட குஞ்சுகளையும் பார்த்த மயில் ரொம்ப வருத்தப்பட்டுடுச்சு. உடனே தன்னோட தோகையிலிருந்து சில இறகுகளை பிச்சு குளிருக்கு இதமா குருவிக்கும் குருவியோட குஞ்சுகளுக்கும் போர்த்தி விட்டுடுச்சு மயில். மயிலோட தோகை நல்லபடியா குருவி குஞ்சுகளை குளிர்ல இருந்து காப்பாத்துச்சு. அதை பார்த்த எல்லா குருவிகளும் இவ்வளவு நல்ல மயிலை அதோட தோற்றத்தை மட்டும் வச்சு இத்தனை நாள் நம்ம தப்பா நினைச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுடுச்சுங்க. அன்னையில இருந்து குருவிகளும் பறவைகளும் மயில்களும் ஒற்றுமையாக அந்த காட்டுல வாழ்ந்தாங்க. நீதி: ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு ஒருத்தர் நல்லவர்னு எப்படி நம்ப கூடாதோ அதே மாதிரி ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு அவர் கெட்டவர்னு முடிவு செய்யக்கூடாது.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.